ஹாய் மக்களே, welcome to Third Eye Reports. இன்னைக்கு நம்ம master படத்தோட ரிவ்யூவை தான் பார்க்க போகிறோம். 2021 pongal டைமில் ரிலீஸ் ஆகி அந்த வருஷத்தோட மிகப்பெரிய பிளாக்பஸ்டர் படமாக அமைஞ்சிருந்தது. இந்த படத்தை இயக்கினது lokesh kanagaraj and இதில் Vijay, Vijay Sethupathi, Malavika Mohanan, Andrea, Arjun Das, Shanthanu, Gouri G கிஷன்னு பலர் நடிச்சிருந்தாங்க. 2019 thalapathy 64ன்ற டைட்டிலோட இந்த படத்தை பற்றின அப்டேட்ஸை கொடுக்க ஆரம்பித்தாங்க. அப்புறம் டிசம்பரில் தான் இந்த படத்தோட பேர் மாஸ்டர்ன்ற டைட்டிலை ரிவீல் பண்ணியிருந்தாங்க. இந்த படம் ஆக்சுவலாக 9th April 2020 release ஆக வேண்டியது. ஆனால் கோவிட் காரணமாக இந்த படத்தோட ரிலீஸை தள்ளி போட்டிருந்தாங்க. இந்த படம் தேட்டரில் ரிலீஸ் ஆகும்போது ஹிந்தி, தெலுங்கு, கன்னடா டப்டு வெர்ஷன்லேயும் ரிலீஸ் ஆயிருந்தது. ஓடிடியில் தான் மலையாளம் டப்டு வெர்ஷனை ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. யூஸ்வலாக விஜய் படங்கள்னாலே அவரை ரொம்ப நல்லவராக, ரொம்ப பர்ஃபெக்டாக காமிச்சிருப்பாங்க. ஆனால் இந்த படத்தில் என்னதான் விஜய் ஒரு ப்ரொஃபஸராக இருந்தாலும் ஒரு ஆல்கஹாலிக்காக இருப்பார். அவரோட கதை என்ன, அவரோட பிரச்சனை என்னன்னு யாருக்கிட்டையுமே ஷேர் பண்ணிக்க மாட்டார். அதனாலேயே இந்த படம் விஜய்க்கு ஒரு டிஃப்ரெண்ட்டான லுக்கை கொடுத்ததுன்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு துப்பாக்கி படத்தில் விஜய் ரொம்ப ஷார்ப்பாக இருப்பார். வில்லனை விட ஒரு ஸ்டெப் அஹெடாக தான் இருப்பார். ஆனால் இந்த படத்தில் அப்படி எதுவுமே இருக்காது. ஒரு ப்ரொஃபஸராக அவரால் எந்த அளவுக்கு போக முடியுமோ அந்த அளவுக்கு தான் ஒர்க் பண்ணுவார். அந்த பசங்களுக்கும் ஹெல்ப் பண்ணுவார். அதே மாதிரி விஜய்க்கு மாஸ் மொமெண்ட்டை கொடுக்கணுன்றதுக்காக பஞ்ச் டயலாக்ஸ் எல்லாம் வச்சுருப்பாங்க. இல்லைனா யாராவது ஹீரோவை பற்றி புகழ்ந்து பேசுவாங்க. ஆனால் இதில் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. இங்கே விஜயோட கேரக்டர் ஜேடி எதையுமே எதிர்பார்க்காமலே அவருக்கு மாசான மொமெண்ட் அமைஞ்சிரும். காலேஜ் எலெக்ஷன் முடிஞ்சு சவிதாவா நடிச்சிருக்க கௌரி பார்கவா நடிச்சிருக்க சாந்தனு கிட்ட பேச போறதப்போ ஜேடியோட கையில போட்டிருந்த அந்த காப்பை வாங்கிட்டு தான் போவாங்க. இதுல இருந்தே அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஒரு ப்ரொஃபஸரா இவர் எவ்வளோ நிற்கிறாருன்றது நமக்கு தெரிய வந்துடும். இந்த மாதிரி நிறைய விஷயங்களை நம்ம இந்த படத்துல பார்க்கலாம். இன்னொரு இன்டென்ஸான சீனும் இருக்கும். சாருவா நடிச்சிருக்க மாளவிகா மோகனன் பிரச்சனையில மாட்டிக்கும் போது ஜேடி கைட் பண்ணுவாரு. ஆனா காப்பாத்துறது என்னவோ அந்த குட்டி பையன்தான். அதே மாதிரி குட்டி ஸ்டோரி சாங்கும் ஃபேன்ஸை இம்ப்ரெஸ் பண்ணினாலும் அது ஃபேன்ஸுக்கான ஒரு சாங் மாதிரி அமைஞ்சிருக்காது. அதுக்கு மாறா ஜேடியோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸை வச்சு மற்றவங்களுக்கு அட்வைஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். விஜய் ஒரு 3 மாதம் சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு டீச்சராக போகிறாரு. அங்கே மாசாலாம் என்ட்ரி கொடுத்துருக்கவே மாட்டார். அங்கே இருக்கிற பசங்க கிட்ட நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க, நான் என்னோட வேலையை பார்த்துக்கிறேன்னு சொல்லி விட்டுருவாரு. ஆனால் இந்த இடத்துல என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் தான் களத்தில் இறங்குறாரு. முக்கியமாக அர்ஜுன் தாஸ் கபடிக்கு விளையாடவான்னு கூப்பிடும்போது கில்லி படத்தோட டைட்டில் சாங் பிஜிஎம்மாக போகும். இந்த சீனுக்கு தேட்டரில் அவ்வளோ கிளாப்ஸ் வந்ததுன்னே சொல்லலாம். லோகேஷ் ஒரு டைரக்டராக இந்த மாதிரி நாஸ்டாலஜிக்கான மூமெண்ட்ஸை கொடுக்கறதுல சூப்பர்னே சொல்லலாம்.
இந்த படத்துல இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா, மாஸ்டர் மகேந்திரனை விஜய் சேதுபதியோட சின்ன வயசு கேரக்டரா போட்டது தான். மகேந்திரனோட பாடி லாங்குவேஜ், வாய்ஸ் எல்லாமே அப்படியே பர்ஃபெக்டாக விஜய் சேதுபதி போலவே இருந்தது. 1992ல நாகர்கோயிலில் தான் சின்ன வயசு பவானியை காமிப்பாங்க. இவரோட ஃபேமிலியை கொன்னுடுறாங்க. அதோட பவானியை சிறுவர் சீர்திருத்த பள்ளியில விட்டுடுறாங்க. அங்கே தினமும் பவானிக்கு டார்ச்சர் தான் நடந்துட்டு இருக்கும். அந்த கோவத்தை வெளிக்காமிக்கிற விதமா அவரோட ரைட் ஹேண்டை வச்சு எப்பவுமே செவுத்துல குத்திக்கிட்டே இருப்பாரு. அதுக்கப்புறம் அந்த கையே இவருக்கு வெப்பன் மாதிரி மாறிடும். இப்போ பவானி பெருசா வளர்ந்ததுக்கு அப்புறம் எல்லா தப்புகளையும் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஆனா அந்த வேலையை முடிக்கிறதுக்கு அவர் பயன்படுத்துற ஆட்கள் தான் இந்த சின்ன பசங்க. அதுக்கப்புறம் ஜேடியும் பவானியும் ஃபேஸ் டு ஃபேஸ் பார்த்துக்கிற சீன் இன்னுமே சூப்பரா இருக்கும். லோகேஷ் கமல்ஹாசனோட மிகப்பெரிய ஃபேனுன்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். அதனால இந்த படத்துல நிறைய இடத்துல கமல் படங்களோட ரெஃபரன்ஸை பார்க்கலாம். விஜய் அவரோட கையில போட்டிருக்கிற காப்பை தான் வெப்பனா யூஸ் பண்ணுவாரு கிளைமேக்ஸ் போர்ஷன்ல. அதே மாதிரி தான் நம்மவர் படத்துலயும் கமல் பண்ணியிருப்பாரு. வேலு நாயக்கரோட பொண்ணோட பேர் தான் சாரு. அதே பேர் தான் ஹீரோயினுக்கும் வச்சிருப்பாரு. இந்த மொத்த படமே நம்மவர் படத்தோட அப்டேட்டட் வெர்ஷன் கூட சொல்லலாம். ஒரு அட்டகாசமான கதைக்களம் தான் இது. இந்த படத்தை நீங்க இன்னும் பார்க்கலன்னா கண்டிப்பா போய் பாருங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.